நத்தம்னாலே கபாலிதான். கட்டையில வந்து அப்படியே ஆடியன்ஸ் தனியா தெரியும். நத்தம்னா புரோட்டா, குருமாவதி தரட்டா, நத்தம் கபாலி பயலுக. தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கத்துக்க, வடரோஜா பயலுக.
அழகுடா, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி குரங்குத்த இதை படிக்கிறேன், ஆர்வத்தை காட்டினா நல்லா இருக்கும். எவ்வளவு வேஷப்பட்டு எப்படி வந்திருக்கேன் பாருங்க. சர்க்கஸ் எல்லாம் காட்டுறான் எங்க.
நத்தம் கபாலி பயலுக. திண்டுக்கல் மாவட்டம் எடுத்தாலே கபாலி தான். கொட்டூர் மாவட்டம் ஓடி மூணு பேர் கட்டையில் கட்டியிருக்காங்க. மூணு பேர்த்தையுமே தூக்கி போட்டு வந்துருச்சு.
ஸ்கூலுக்குலாம் போறியா எப்படி அது?
ஸ்கூலுக்குலாம் போகிறதில்ல, jallikattu மட்டும்தான் வளர்க்குறோம்.
ஆ ஆ இப்போ
எதுவாக இருந்தாலும் வந்துடுவோம். ஜல்லிக்கட்டுனா வந்துட்டாலே ஆராய்ச்சி எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஜெயிச்சோன்னு எல்லாம் அழைக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆ
தண்ணி குடம் எல்லாமே இருக்கும் அங்கே.
ஆ இப்போ ஊருக்குள்ள போனா எவ்வளவு அலப்பறையா இருக்கும்?
பயங்கரமாக இருக்கும்.
ஆ, அது சொல்லு, என்னெல்லாம் என்னெல்லாம் பண்ணுவீங்க?
ஆராய்ச்சி எடுத்து தண்ணி வச்சு கட்டையை வச்சு தாண்ட விடுவாங்க.
ஆ
ட்ரம் செட் வச்சு அழைப்பாங்க.
ஆ ஆ
இதே மாதிரி தான் அங்கேயும் போய் பெல்ட்டி அடிப்பேன்.
ஆ இப்போ வீட்டில் அப்பா அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க?
ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆ, அவங்க என்ன அவங்க அவங்க என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
பார்த்து போயிட்டு வரேன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆ இப்போ jallikattu அந்த வாடி வாசல் தாண்டி வந்த உடனே நீ துள்ளி குதிச்சியே, எல்லா ஜல்லிக்கட்டும் அப்படிதான் துள்ளி குதிப்பியா?
ஆ, எல்லா ஜல்லிக்கட்டுமே இப்போ துள்ளி குதிப்பேன்.
ஆ ஆ காரணம் எதுக்காக?
கபாலி நானும் ஒன்று சேர்ந்து தூக்கி குளிப்போம்.
ஆ இப்போ நீ வந்து துள்ளி குதிக்கிறது மாதிரி காலை உன்னை பார்த்துட்டே இருக்குமா? இது என்ன பண்ணும் காலை?
காலை என்னோட சேர்ந்து ஓடி வந்துடும்.
ஆ தொடர்ச்சியா குதிச்சுட்டே இருக்கிறியா, துள்ளி குதிச்சுட்டே இருக்கிறியே.
அது கபாலி காண்டிதே.
ஆ
ஏன் காலாண்டி
ஆ வேற கபாலி உனக்கும் எந்த அளவுக்கு வந்துட்டு இது இருக்கு?
ரொம்ப க்ளோஸ்.
ஆ, எந்த அளவுக்கு க்ளோஸ்?
நான் அண்ணன் தம்பி மணி.
நம்ம ஊருக்குள்ள போனோடனே ட்ரம் செட்டோட பசங்க எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நைட்டு பூரா மாடு போனோடனே ஆயிரத்தி அது எல்லாமே எடுத்துருவாங்க. நைட்டே ட்ரம் செட்டோட மைக் செட்லாம் போட்டு மாடு தனியாக ஒரு இது வைப்பாங்க. ஊர்வலமாக கூட்டிகிட்டு போய் நல்லா மாட்டுக்கு பூரா தண்ணி எல்லாமே வச்சு ஆரத்தியெல்லாம் எடுப்பாங்க. அடுத்து வந்து நம்ம மாடு போகிறப்பயே அதே மாதிரி பண்ணி விட்ருவாங்க. வெளியூர்லேருந்து எல்லாருமே வந்து பார்ப்பாங்க நம்ம மாட்டை. வெளியூரில் நம்ம நம்ம மாடை பற்றி எல்லாத்துக்குமே தெரியுமுனே. தனி இதுக்கு ஒரு ஆடியன்ஸே இருக்குதுனே கபாலிக்கு.
ஆ
கபாலினாலே எல்லாத்துக்குமே தெரியும். jallikattu எல்லாருக்குமே தெரியும்.
ஆ இப்போ வந்து காலைக்கு என்னெல்லாம் என்னெல்லாம் டெய்லி என்னெல்லாம் பண்ணுவீங்க?
டெய்லியும் வைக்கல் போடுவோம். அடுத்து சாயந்தரம் தண்ணி வைப்போம். அடுத்து வந்து இந்த மஞ்சள் சீசன் அப்போ தவிடு புண்ணாக்கு வைப்போம், சத்து மாவு வைப்போம். அந்த ஞாயிற்றுக்கிழமை பழக்கவாடி வச்சுட்டு மாடை தண்ணியில் போட்டு சும்மா பசங்களை வச்சு பழக்குவோம்.
ஆ
மற்றபடி எல்லா ஊர்லேயும் பதிஞ்சு மாடை அவுத்துரும் கண்ணு.
நீங்க என்ன படிக்கிறீங்க? தம்பி என்ன படிக்கிற அப்படி?
நான் பதினொன்றாவது படிக்கிறேன், அவன் ஒன்பதாவது படிக்கிறேன். ஆனால் jallikattu அப்போ நாங்கள் எல்லாரும் லீவ் போட்டுருவோம்.
ஆ
நம்ம மாடு இந்த மாதிரி எங்கேயும் லாக் ஆனதில்ல, எல்லா வாடியில் ஒத்துக்கும். நாற்பது வாடிக்கு மேலே. இந்த ஒரு போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா பண்ணுச்சு நம்ம மாடு. என் பேர் சிவசக்தி தவம்பாண்டி.
அவன் பேரு?